அனைவருக்கும் வணக்கம். sgt தேர்வு, இடைநிலை ஆசிரியர்களுக்கான தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுவதாக இருந்த இந்த தேர்வு வந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என அறிவித்திருக்கிறது ஆசிரியர் தேர்வு வாரியம். இந்த அறிவிப்பு எதிர்பார்த்த ஒன்றுதான். பெரும்பாலான தேர்வுகள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படுவது குறிப்பிட்ட நேரத்தில் சமீப காலமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு, கொரோனாவுக்கு பிறகு வைக்கக்கூடிய பல தேர்வுகள், உதாரணத்திற்கு பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி தேர்வுகள்லாம் சொன்ன தேர்வு சொன்ன தேதியில், குறிப்பிட்ட தேதியில் அந்த தேர்வுகள் நடைபெறாமல் போனது அனைவரும் அறிந்ததே. பிறகு அதற்கான தேர்வு முடிவுகள் வெளிவருவதிலும் தாமதம் ஏற்பட்டது. இப்பொழுது யூஜிடிஆர்பியில் தேர்வு முடிவுகள் வந்திருந்தாலும் அனைவரும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கும் சென்று வந்திருக்கிறார்கள். வந்த பிறகும் பலர் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில்தான் இந்த ஆசிரிய நியமனம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து பார்த்து வருகிறோம். இருப்பினும் நல்ல முறையில் அனைத்தும் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஆசிரியர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து பிஜிடிஆர்பியோ அல்லது tet தேர்வோ வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் அனைவரும் அடுத்த தேர்வுக்காக உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.